வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு தேவேந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த ஒரு சர்ச்சையை வந்து பார்த்திருப்பீங்க. maridhas, சாட்டை இவர்கள் எல்லாரும் savukku shankar அப்படிங்கிற ஒரு நபரை அவர் குறித்து பல்வேறு வீடியோக்கள் போடலாம் பார்த்திருப்போம். இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அவரை வந்து இப்போ மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னா எல்லாருமே அவர் அறிமுகப்படுத்துவாங்க. அவருடைய வீடியோக்கள் எல்லாரும் பல லட்சம் பார்வையாளர்களை பார்க்கக்கூடிய வீடியோஸ் தான் அவரோட வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ அவர் வந்து எல்லா கட்சிகள்ட்ட இருந்தும் காசு வாங்குறாரு, இப்போ அதிமுக பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் மக்களுமே பார்த்திருப்பாங்க. அவருக்கான ஒரு ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, யார் அவர், அவருடைய பின்னணி என்ன? இன்னைக்கு வந்து சாட்டை வந்து அவர் வந்து அவருடைய பேக்ரவுண்ட் பத்தி பேசுறாரு, அவர் நிஜமாவே பத்திரிகையாளர் தானான்றதை பேசியிருப்பாரு, மாரிதாசும் அதை பேசியிருப்பாரு. இப்ப நீங்க வந்து இப்போ ஒரு கான்டெம்பரரியா கடந்த ஒரு 10-15 ஆண்டுகள் இல்ல 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு பத்திரிகை சூழல் யார் யாரெல்லாம் வேலை பார்த்திருக்காங்கன்ற அறிமுகம் உங்களுக்கு இருக்கும். ஸோ யார் இவர், இவருடைய பின்னணி என்ன, அவங்க சொல்றதை தாண்டி ஒரு பத்திரிகையாளர் சொல்லும் போது அது இன்னும் ஆத்தென்டிக்கா இருக்கும்ன்ற அடிப்படையில தான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். யார் அவர் முதல்ல?
முதல்ல வந்து அனைவருக்கும் வந்து ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் வந்து மூத்த பத்திரிகையாளர் இல்லை. நீங்க உங்களுடைய சேனல் உங்களை சொல்ல, பொதுவா அந்த அந்த சார்ந்து இருக்கிற நிறுவனத்தை சொல்றேன். அவங்களுடைய வளர்ச்சிக்காக கமர்ஷியலா நீங்க எதை வேணாலும் அவர் சொல்லிக்கங்க. அவர் பெரிய ஆற்றல் மிக்கவர், மிகச்சிறந்த அறிவாளி, அமெரிக்கா ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவர் கூட நீங்க சொல்லிக்கங்க, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் மூத்த பத்திரிகையாளர் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் பத்திரிகையாளரே இல்லை. இப்ப எல்லா சமூக வலைதளங்களும் அவர் பேசுற மாதிரி நான் இழிவா பேசணும்னு விரும்பல. ஏன்னா அது எனக்கு தரம் தாழ்ந்து நான் பேச விரும்பல. அவர் பத்திரிகையாளர் இல்லை முதல்ல. வேணா அவரா பேர் வச்சுக்கலாம், ஏன்னா யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகுதான் ஏதாவது ஒரு தகவலையோ ஒரு செய்தியோ ஒரு படத்தையோ ஒரு பாடலையோ போட்டா அது சீக்கிரமா ரீச் ஆகுது, தெரியுது இவருன்னு. ஆனா வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு வந்து நீங்க அது தொடர்ந்து டிராவல் பண்றவங்க, தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாதான் அவர் யாருன்னு தெரியும். நான் 2005-06 காலகட்டத்துல மக்கள் தொலைக்காட்சிக்கு சென்னை உயர்நீதிமன்ற செய்தியாளராக வேலை பார்த்தேன்.
அந்த பீட் பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த கோர்ட் பீட்.
அந்த கோர்ட் பீட் பார்த்தேன். அப்ப வந்து என் கூட வேலை பார்த்தது தம்பி அசீப் வேலை பார்த்தாரு, நெல்சன் ஒரு தம்பி வேலை பார்த்தாரு, பாலமுருகன் ஒருத்தர் வேலை பார்த்தாரு, மணி சார் டைம்ஸ் ஆஃப் இந்தியால மணி சார் இருந்தாரு, எக்ஸ்பிரஸ்ல இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஈடிவிக்கு ஒருத்தர் இருந்தாரு. இது மாதிரி நிறைய மூத்த பத்திரிகையாளர் இருந்தாங்க. அவங்களாம் இப்போ எடிட்டர் லெவல்ல இருக்காங்க. அப்பெல்லாம் savukku shankar புகழேந்தி வழக்கறிஞர் கூட சுத்திக்கிட்டு இருப்பாரு. அவர் ஒரு அரசாங்கத்துல, ஆமா, அவரோட கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது புகழேந்தி கூட அந்த பைய தூக்கிட்டு போவாரு, வருவாரு, போவாரு.
அப்ப அவரோட கேஸ் நடந்துட்டு இருந்துச்சோ? அவரோட
அப்படிதான் எங்களுக்கு அறிமுகம். அங்க இருக்கிற பிரஸ் ரூம் கிட்ட வருவாரு. அப்ப பிரஸ் ரூம் வந்து அந்த கடைசியில இருந்துச்சு. எல்லாரும் அங்க வந்து லீஷரா டீ குடிக்க போவாங்க, சிகரெட் பிடிப்பாங்க.
அப்படிதான் இவர் வந்து எல்லாருக்குமே அறிமுகமே தவிர இவர் வந்து பத்திரிகையாளர்லாம் இல்லை. அப்பெல்லாம் சவுக் பிளாக் வச்சுட்டு இருந்தாரான்னு எனக்கு தெரியல. அதனால தயவு செய்து இனிமே அவரை வந்து சமூக வலைதளங்கள்ல அந்தந்த யூடியூப் சேனல்ல போடுறவங்க அவர் பெரிய அறிவாளின்னு போட்டுக்கங்க, தப்பு இல்லை. அம்பேத்கருக்கு ஈக்குவலா படிச்சாருன்னு கூட போட்டுக்கிட்டோம், தப்பு இல்லை. ஆனா அவர் பத்திரிகையாளர் மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. இவன் தான் அறிவு இல்லாம பேசுறான், கேட்கிறவனுக்காவது அறிவு இருக்க வேணாமா? ஏய் நீ எங்கடா படிச்ச, எந்த பத்திரிகையில வேலை பார்த்த? நாம் வேலை செய்யாத பத்திரிகையே இல்லைங்க, எல்லா பத்திரிகையிலும் வேலை பார்த்துட்டேன்.
இல்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த அவருடைய பிளாக தான் பத்திரிகை, அந்த அடிப்படையில தான் அவர் பத்திரிகையாளர் வந்து அங்கீகரிக்கிறாங்க. அவர் ஒரு பிளாக் நடத்துறாரு. அந்த பிளாகுக்கான காரணமே அவர் சொல்றது, இங்க நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை வந்து பேசுறதுக்கு, இல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பிரேக் பண்றதுக்கு நான் எல்லா செய்தி நிறுவனங்களையும் போய் அணுகுனேன், எல்லாத்தையும் போய் நான் என்னுடைய காப்பீஸ் எல்லாம் கொடுத்தேன், இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு நான் சொல்றேன், யாருமே வந்து அதை கேட்க மாட்டாங்க, யாருமே போடுறதுக்கு தயாரா இல்ல, அதனாலதான் நானே ஒண்ணு உருவாக்கி நானே எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சேன் அப்படின்றாரு. அதாவது இப்ப நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்த டைம்ல இப்ப நீங்க சொன்ன எல்லா பத்திரிகையாளரும் நீங்கள் உட்பட நீங்களா மெயின் ஸ்ட்ரீம்ல வேலை பாக்குறீங்க. ஆனா மக்கள் பிரச்சனை இல்ல இவர் ஒரு பிரச்சனையை கொண்டு வராருன்னா அதை யாருமே போட மாட்டீங்க, அதை புறக்கணிக்கிறீங்கன்ற பட்சத்துலதான் இவரே ஒரு சொந்தமா ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு நான் வந்து அதெல்லாம் போட ஆரம்பிச்சேன். எல்லாருமே என்ன புறக்கணிச்சிட்டாங்க, அதன் வெளிப்பாடாக நான் ஒரு பிளாக் தொடங்கி நான் போட ஆரம்பிச்சேன், அது வந்து நீ இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் கிளைம் பண்றாரு.
ஒவ்வொருத்தருக்கும் 1000 பிரச்சனை இருக்குது. இப்ப எனக்கு எங்க வீட்டுல குடும்ப பிரச்சனை இருக்கு, எங்க அண்ணன் தம்பிக்குள்ள எனக்கு சொத்து பிரச்சனை இருக்கு, எங்க அண்ணன் ஏமாத்துறாரு இல்லை இன்னொரு அண்ணன் ஏமாத்துறாருன்னா நான் ஒரு பிளாக் தொடங்கி எழுதிக்கலாமா?
அவருடைய பிரச்சனை அந்த மாதிரியான பிரச்சனை தான்.
வேற என்ன பிரச்சனை? நீ கொடுத்த ஜாபர் சர்டிஃபிகேட் கொடுத்த ஆடியோவோ நீ வெளியான ஆடியோலாம் அப்படி இந்த சமூகத்துக்கு தேவையானதா? அப்புறம் என்ன எழுதுன்னு சொல்றீங்க? பொண்ணு அதை எப்படி ஏத்துக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. ஓ, இன்னைக்கு போன் வச்சிருக்கிற எல்லாருமே ரிப்போர்ட்டருங்க, புரியுதுங்களா? சிசிடிவி தேர்ட் ஐன்றான். அப்ப எல்லாருமே ரிப்போர்ட்டர்னு அங்கீகரிச்சிடுமா? சமூகம் அங்கீகரிச்சுக்குமா? ரிப்போர்ட்டருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதுங்க. இன்னைக்கு வந்திருக்கிற இளைய தலைமுறைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு வந்திருக்கிற இளைய தலைமுறை ஒரு சம்பவம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டார், இல்ல ஒருத்தரை கொண்டுட்டாங்க, இதான் செய்தி. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, சிட்டிக்குள்ள வந்து IS உளவுத்துறை, டிஸ்ட்ரிக்ட்ல போனீங்களான்னா தனிப்பிரிவு காவலர், அவங்களுக்கு தான் அந்த தகவல் தெரியும். ஒருத்தர் புகார் கொடுக்க வர்றாருன்னா ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு ரைட்டர்கிட்ட அவர்கிட்ட தான் போவோம். நாங்க போய் அவர்கிட்ட தான் கேட்போம், ஏட்டையா என்ன பிரச்சனை? இல்லைங்க ஏ பி முருகேசனும் சுந்தரேசனும் அடிச்சுக்கிட்டாங்க, அவர் வெட்டிட்டாரா, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்க ஒரு 10 வரியா சேர்த்து கதை அடிச்சு எழுதும். போய் பக்கத்திலேயே நின்ன மாதிரியே எழுத வேண்டியதுதான். இது குறித்து தேனாம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். 3 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார். தினத்தந்தில ஒரு ஃபார்மட் இருக்கும், தினமலர்ல ஒரு ஃபார்மட் இருக்கும், தினமணியில ஒரு ஃபார்மட் இருக்கும். இந்த ஃபார்மட்டை பத்தி சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? பிரியாணி பத்தி யாரோ ஒருத்தர் பேசுறாருல, ஒரு தம்பி முஸ்லீம்ல யாரோ இர்ஃபானா, அவருக்கு தான் எங்கேயோ போயிட்டாரு.
இவரை பார்க்கும்போது மக்களுடைய ஆதரவு இருக்கு, மக்கள் பாக்குறாங்க, இவருக்குன்னு ஒரு பார்வையாளர்கள் இருக்காங்க, அவர் நமக்காக தான் பேசுறாரு, மக்களுக்காக பேசுறாரு, எல்லா கட்சியும் கேள்வி கேட்கிறாரு, திமுகவும் கேள்வி கேட்கிறாரு, அதிமுகவும் கேள்வி கேட்கிறாரு, பாஜகவும் கேள்வி கேட்கிறாரு, காங்கிரஸையும் கேள்வி கேட்கிறாரு, கம்யூனிஸ்டையும் கேள்வி கேட்கிறாரு. இவர் ஒரு சரியான நடுநிலையாளர், ஒரு சரியான பத்திரிகையாளர் அப்படின்ற பின்னணியில தான் அவங்கள ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அது குறித்து
கள்ளக்குறிச்சி ஸ்கூல் விஷயத்துல எடுத்துங்க, எது நடுநிலைமை, எது நடுநிலைமைன்னு இவர் சொல்றாரு. அதெல்லாம் கடுமையான சமூக வலைதளங்கள்ல இவரை பத்தினி பின்னாடி எவ்வளவு மக்கள் கடுமையா விமர்சனத்தை வச்சாங்கன்னு அவருக்கு தெரியுமா? இன்னொரு விஷயம், ஒருத்தர் ஒரு விஷயத்தை பேசுகிற போது அது பாதிக்கப்பட்டுகிற எனக்கு ஆஹா நல்லா பேசுறாருப்பா, நியாயம்பா இவர் பேசுறதுன்னு தெரியும். எதிராளி இருக்கான்ல, அவன் கடுமையா விமர்சனம் பண்ணுவான். கடவுள் வந்து எல்லாருக்கும் பொதுவானவருங்க. எனக்கு வேண்டும் போது நடந்துச்சுன்னா ஆஹா இந்த கடவுள் ரொம்ப நல்லா கடவுள்பா, எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு பண்ணுவான். எதிராளி இருப்பானா, நானும் 10 வருஷமா போயிட்டேன், இந்த சாமி ஒண்ணுமே கொடுக்கலங்கன்னு வருத்தப்படுவான். அது மாதிரிதான் பொதுவானவர்னா என்ன பொதுவானவர்னா, ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு இருக்குங்க பழசு. முன்னெல்லாம் வந்து பெண்கள் பேர் போட்டு எழுதும் பாதிக்கப்பட்டவங்க, அதெல்லாம் இப்ப எழுதக்கூடாதுன்றான். ஒரு உதாரணத்துக்கு சுனிதான்னு ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குது ஒரு பாலியல் வழக்குல இல்ல ஒரு வன்கொடுமை வழக்குல, அது பேர் போடக்கூடாது. முன்னெல்லாம் என்ன பண்ணா பெயர் மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு பெயர் போடுவோம், சுமதி பெயர், அதை கூட போடக்கூடாது இப்ப. அப்ப கள்ளக்குறிச்சி விஷயத்துல சம்பந்தப்பட்ட மாணவி உண்மையிலேயே காதலிச்சுக்குதுன்னு கூட வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாதத்துக்கு சொல்றேன். அது உங்க குடும்பத்துல உன் தங்கச்சி, உங்க அக்கா இல்ல உங்க உறவினர்கள் கிட்ட யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க அதை நியாயப்படுத்தி பேசுவீங்களா? இதுதான் நடுநிலைமையா? எது நடுநிலைமைன்னா என்ன? உண்மையிலே ஒரு பெற்றோரா, ஒரு பேரண்டா, ஒரு அண்ணனா, ஒரு தங்கச்சியா, தம்பியா உணர்ந்துட்டு அதை பேசணுங்க.
இல்ல அப்படிலாம் ரிப்போர்ட்டர் வந்து உருக கூடாது. ரிப்போர்ட்டர்னா அங்க எது சரியோ அதை தான் பேசுவாங்க, என்ன நடந்திருக்கோ அதை தான் பேசணும், என்ன எல்லாரும் உருகிட்டு இருக்கீங்கன்றதான். அது எல்லா மரணத்திலையுமே அப்படிதான் சொல்றாரு. அந்த மரணமா இருக்கட்டும், இல்ல நீட்ல இறந்தாலும் சரி, இல்ல ராம்குமார் மரணமா இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் மரணமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் என்ன நடந்திருக்கோ அதை ரிப்போர்ட் பண்ணுங்க, நீங்க என்ன உருகிட்டுலாம் இருக்கீங்க எல்லாரும் அப்படின்ற வார்த்தை தான் முன்வைக்கப்படுது.
இது போன்ற ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை பேசினா நம்ம தானா வளர்ந்துடலாம். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா? சேலத்துல ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளருக்கும் ஒரு கட்சிக்காரருக்கும் பிரச்சனை. அவர் மனு கொடுக்குறாரு எடப்பாடியார்கிட்ட, நடவடிக்கை இல்லை. எப்ப நான் கொடுத்த காசை திருப்பி கொடுன்னு கேட்கிறாரு, பதில் இல்லை. திரிஷாவை பத்தி பேசினாருங்க, இன்னைக்கு அதுதான் செய்தி. இன்னைக்கு அவர் ஒரு பிளாக் ஆரம்பிச்சு எழுதிக்கலாமா சொல்லுங்க? அவரு பிளாக் ஆரம்பிச்சு எழுதிக்கலாம். அவரு அப்படியே என்ன கரெக்டா கரண்டா பேசுறாரா, கரண்ட் இஷ்யூ பேசுறாரா? என்ன உருகக்கூடாதுன்னா நீ என்ன உயர் நீதிமன்ற நீதிபதியா? மனிதாபிமானம்ன்றது யாருக்குமே இல்லையா? பத்திரிகையாளர்னா மனிதாபிமானம்லாம் இருக்கக்கூடாது. அப்படியே நீங்க தமிழ்நாட்டுல எல்லா பத்திரிகையாளரும் இருக்கிற விஷயத்த உண்மையா எழுதிடுறாங்களா? அத்தி பூத்த மாதிரி தாங்க யாரோ ஒரு சில ரிப்போர்ட்டர்ஸ் தான் நீங்க சொல்ல முடியும். அவங்க தான் அப்படி எழுத முடியும். ஏன்னா கரெக்டா ஒரு செய்தி எழுதவே முடியாதுங்க. அதுல உள்ளுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயம் இருக்கும். ஒரு ஃபேமிலியில ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டைங்க. இது ரோட்டுக்கு வந்தா பெரிய சண்டை, வீட்டுக்குள்ள நடந்தா தெரியாது. அவன் அடிச்சுட்டான் வெட்டிட்டான்னா அது செய்தி. இதை பத்திரிகையில செய்தியா போடணும். இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு 4 விஷயத்த சொல்லும், பதிவு பண்ண முடியாத. அதை நீங்க எழுதிடுவீங்களா? என் கூடுக்காரன் டெய்லி குடிச்சிட்டு இன்மாரல் செக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவான், அதை நீங்க எழுதிடுவீங்களா பத்திரிகையில? அப்படியே கரெக்டா நேர்மையா நின்று பேசிடுவீங்களா 360 டிகிரியில? அது முட்டாள்தனமான வாதம்.
ஆளுங்கட்சியை குறை சொல்றதுனால வளர்ந்துடலாம் நினைக்கிறது முட்டாள்தனம்.
ஆளுங்கட்சியை எதிர்க்கிறது தான் பத்திரிகையாளரோட வேலை அப்படின்ற சார்ஜ் முன்வைத்தாரு.
அது முட்டாள்தனம். வடிகட்டின முட்டாள் தான் சொல்லுவான். ஆளுங்கட்சியை நீ விமர்சனம் பண்ணலாம், தப்பு இல்ல. ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதுதான் பத்திரிகைக்காரனோட வேலை. அந்தந்த கட்சி வந்து அந்த கட்சிக்கு சாதகமா ஒரு பத்திரிகை வேலை பார்க்கும். இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியும் தங்களுக்குன்னு ஒரு டிவி பேப்பரை வச்சிருக்கு. ஏன் அதை வச்சு பிரபகண்டா பண்ணிக்க வேண்டியதானே? ஏன் பண்ண மாட்டாங்க? அப்ப நடுநிலைமையான இருக்கிற பத்திரிகையாளர்கள் தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது அந்த அரசாங்கம் அதை கன்சிடர் பண்ணும். உதாரணத்துக்கு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு தினமலர்லயோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயோ இல்லை இண்டுலையோ வேலை பார்க்குற ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லை எடிட்டோரியல் இருக்கிறவங்க இந்த விஷயம் தப்புங்கன்னு அவர் காதுக்கு போனா, ஓ அப்படியா, மக்கள் இப்படி நினைக்கிறாங்களா, சரி அதை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி தவறுகளை சுட்டி காட்டுறது மட்டும்தான் பத்திரிகைக்காரனோட வேலை. கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு. என்ன savukku shankar பேசுறாருன்னு எனக்கு புரியல. அதாவது உதாரணத்துக்கு இந்த பேருந்து நிலையம் விஷயத்தை எடுத்துக்கங்க. இது சம்பந்தமா வழக்கு போட்டா அரச நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லும்? தமிழக அரசின் நிலைப்பாட்டில் நாங்கள் தலையிட முடியாது. அது ஒரு பாலிசி, அது கவர்மெண்டோட பாலிசி. அந்த பாலிசிக்குள்ள யாரும் தலையிட முடியாது. அவங்க எடுக்கிற முடிவு. மக்களுக்காக தானே இந்த அரசாங்கம் நடக்குது. அதனால நான் திமுகவுக்கு ஆதரவாளர் இல்லை. அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு தெரியாது இது மக்களுக்கு சாதகமானது பாதகமானதுன்னு. அப்போ நீதிமன்றமே அப்படிதான் சொல்லும். இந்த விஷயத்துல அரசாங்கத்தினோட நிலைப்பாட்டில் எங்களுக்கு நாங்க தலையிட முடியாது, அது கவர்மெண்ட் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தனி மனிதனாக இருக்கிற பொழுது ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப பேசுவதனால் நான் வளர்ந்து விடுகிறேன் அப்படின்னு நினைக்கிறது, மனப்பால் குடிக்கிறது முட்டாள்தனம். நிழலை பார்த்து நடக்கணும்னு ஊர்ல கிராமத்துல சொல்லுவாங்க. தம்பி எங்க போனாலும் நிழலை பார்த்து நடந்து போகணுவாங்க. சும்மா பேசிக்கலாம், அவருக்கு ஒரு 2 சேனல் போடுது, அதனால அவர் பேசிக்கிறாரு. நான் கூட தான் வீட்டுல செல்போனை வச்சு 4 விஷயத்தை பேசிக்குவேன், நான் பெரிய ஆள் ஆயிடுவேன். ஆனா சமூகம் என்னை எப்படி பார்க்குது, சமூகம் எப்படி என்னை ஆதரிக்கிறது, நான் பேசுகிற விஷயங்கள் இந்த சமூகத்துக்கு ஆதரவானதா பயனுள்ளதா எதிரானதான்னா மக்கள் என்னை ஏத்துக்கிறானா ஏத்துக்க மாட்டானான்னு முடிவு பண்ண முடியும்.
அவர் பேசுறது எப்படி இருக்குன்னு உங்களுடைய பார்வை?
அதுதான் காரியம் எல்லாம் துப்புறானே, அது நான் என்னத்த சொல்றது? ஜெயலலிதா காலத்துல savukku shankar தான் பல வருஷம் ஆயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? இவங்க திமுக என்னமோ பேசுறாங்க, இன்னும் சொல்ல போனா பச்சையா சொன்னா திமுக பயப்படுதுன்னு சொல்லலாம். தவற சுட்டி காட்டலாங்க, தப்பு இல்லைங்க. நீங்க எல்லாத்தையுமே குறை சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒரு அதிகாரி, சும்மா ஒரு தாசில்தார் வச்சுக்கோமே, ஒருத்தர் பட்டா வாங்க போறாரு, ஒரு கிராம ஏழப்பட்டவர் பட்டா கேட்டு போறாரு, அவர் காலங்காலமா இருக்குது அவர் இடம், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை. அந்த தாசில்தாருக்கு கீழே இருக்கிற ஒரு A1 A2 இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ரிப்போர்ட்ஸுங்களே தெரியாது. சவுக்குங்கிறது என்னத்தை இதை பேசி இன்னும் பிபி தான் ஏறும். அதுக்கு பணம் கொடுக்க போறான். ஒரு A2 கேட்பான், 2000 ரூபாய் கொடுத்தனா பண்ணி கொடுத்துருவேன், 3 நாள்ல ரெடி ஆயிடணுமா. இப்போ ஆன்லைன் ஆயிடுச்சு, யாரும் கையில மேனுவலே இல்லை. இது ஏழை விவசாயிக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு 5000 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுறான்னு வைங்க. இதுக்கு முதலமைச்சரை நீங்க எப்படி குறை சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க, ஒரு நியாயமா பேசணும்.
முதலமைச்சர் எனக்கு வேண்டப்பட்டவர் இல்லை, உங்களுக்கு வேண்டப்பட்டவர் இல்லை. முதலமைச்சருக்கு 1000 வேலை. சரி, கலெக்டர் நீங்க எப்படி குறை சொல்லுவீங்க? நிர்வாகம் கெட்டு போச்சு, இந்த நிர்வாகம் வந்து திராணி இல்லாத நிர்வாகம், முதுகெலும்பு இல்லாத நிர்வாகம், முட்டாள்தனமான நிர்வாகம். நான் திருவள்ளூர் கலெக்டரை குற்றம் சாட்டுறேன்னு எப்படி சொல்லுவீங்க? அந்த தாசில்தார்கிட்ட ஒரு A2 பணம் வாங்குறான், அது தாசில்தாருக்கே தெரியாது. நம்மள மாதிரி பத்திரிக்கையாளர் யாரோ சொன்னாவோ இல்லை ஒரு வீடியோவையோ ஆடியோவையோ போட்டாதான் அவன் நம்புவான். இதுக்கு ஒட்டுமொத்த நீ தாசில்தாரையும் நிர்வாகத்தை எப்படி குறை சொல்ல முடியும்?
இல்ல, அவர் ரெண்டுமே பேசுவாரு. காசு வாங்குறது வந்து ஒரு டைம்ல தப்புன்னு, இன்னொரு டைம் அப்படிதான் வாங்குவாங்க.
வயிற்று பொழப்புக்காக பேசுறாங்க நிறைய பேரு.
ஜென்ரலா அவர் ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புற விஷயம் அப்படின்றது எல்லாரையுமே கேள்வி கேட்கறது அப்படின்றதுதான் ஒரு சரியான அப்ரோச் அப்படின்றதான் அவர் முன்வைக்கிற விஷயம். இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏன்னா மக்களே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல திமுக ஆதரிப்பாரு, இன்னொரு காலகட்டத்துல அதிமுக ஆதரிப்பாரு, இன்னொரு பக்கம் பாஜக அண்ணாமலையே சரின்னுவாரு, பாஜக அப்படிதான் செய்யணுவாரு, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வரணும்னுவாரு. இதை வந்து மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவரை பின்தொடர்கிற நபர்கள் வந்து அவர் நமக்கு ஆதரவாக பேசுகிறார், ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, அவர் வந்து எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு காலகட்டத்துல நமக்கு எப்படி, எனக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு சைட்ல ஒரு ஒரு பக்கம் சாஞ்சு நின்று இன்னொரு பக்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. ஒரு பக்கத்தோட ஆதரவோட இப்ப அதிமுக ஆதரவோட திமுக கேட்கிறாரு, இல்ல திமுக ஆதரவோட அதிமுக கேட்கிறாரு, பாஜக ஆதரவோட காங்கிரஸ் கேட்கிறாரு, காங்கிரஸ் ஆதரவோட பாஜக கேட்கிறாரு. இப்படிதான் எனக்கு பார்க்கும்போது இருக்கு. மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்?
சொல்ற விஷயங்களை பொருத்தமா இருக்கணும். ஒரு அரசாங்கத்துல குறை சொல்றோம் பண்றோங்கிறது குறை சொல்லலாம், இல்ல அங்க நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டலாம். நீங்க எதுவுமே கனெக்டிவிட்டியே இல்லாம நீங்க எல்லாரும் எதிர்க்கிறது,
கிளாம்பாக்கத்தை குறை அதை சொல்றது அதை சொல்றது இன்னும் எல்லா விஷயத்துலயும்
நீங்க அதுக்கு நீங்க நேர்மையா இருக்கணுங்க. நீங்க நேர்மையா இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னை பத்தி சொல்லட்டும், ஆமா இவர் ஒரு 25 வருஷம் ரிப்போர்ட்டரா இருந்துருக்காங்க, இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் போய் காசு வாங்குவாங்க அப்படின்னு யாரையாவது ஒரு ஆள் ஒரு விரல் நீட்டி சொல்லட்டும், உன்னையும் சொல்லட்டும். உன்னை பத்தி என்ன சொல்றது, நீ எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கன்றது ஊரே சொல்லுது. அப்ப நான் என்னத்த அதுல புதுசா சொல்ல வேண்டியிருக்கு?
அதெல்லாம் அவதூறுன்னு அவர் கடந்து போவாரு. அவர் வச்சிருக்க ஆபீஸா இருக்கட்டும், அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி போட்ட சோஃபா, ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி
ஓ, அண்ணாமலை சொல்றாரு அந்த மாதிரியா? அண்ணாமலை எங்க நண்பர்கள் கொடுக்குற காசுல நான் சோறு திங்கிறேன், வீட்டு வாடகை கட்டுறேன், அந்த மாதிரியா seeman அது மாதிரி இவரு.
சீமானும் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் வெக்கக்கேடு. நீங்க இதை சொல்றீங்க. அண்மையில நடிகர் எஸ்.வி. சேகர் வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த இன்டர்வியூல ஒரு விஷயத்த கடைசியா சொல்லி முடிக்கிறார். அது நீங்க பாத்தீங்களான்னு எனக்கு தெரியல, அதை நினைவுபடுத்த விரும்புறேன். அண்ணாமலை பத்தின விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டே வந்து கோடிட்டு காமிச்சு கடைசியா முடிப்பார். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது கருத்து சொல்றதா இருந்தா என் நம்பரை சொல்லி, அவரோட செல்போன் நம்பரை சொல்லி எனக்கு சொல்லுங்க, திட்டுறதா இருந்தா இவரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சொல்லுவார். அண்ணாமலை காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எத்தனை கம்பெனிகள்ல இரும்புல காசு வாங்குறது அது நான் சொல்ல, மக்கள் சொல்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் நான் கடந்து போயிடுறேன்னு ஈஸியா சொல்லிடலாம். ஆனா அந்த ஒழுக்கத்தோட நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும் ஒரு விஷயத்த.
இப்போ அவருடைய அஜெண்டான்றது என்ன? இப்போ ஒரு அதிமுக edappadi palanisamy அவர்கள் புரட்சி தமிழர், அவர் வந்து திரும்ப தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும், இங்க இருக்கிற ஆட்சி மோசமா இருக்கு அப்படின்ற இந்த நரேட்டிவ்ல தான் தொடர்ச்சியா கொண்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு படி இறங்கி போய் விசிகா இங்க வரணும், காங்கிரஸ் இங்க வரணும், அங்க திமுக கூட்டணியில குழப்பம் உண்டாயிடுச்சு, விசிகா வந்து அதிமுக அலையன்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும், காங்கிரஸ் வந்து இங்க அங்க ஜாஸ்தியா தொகுதி கேட்டு திமுக கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து ஜாயின் பண்ணும் இப்படின்ற வகையில ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு. திமுக கூட்டணியை உடைத்து இங்க அந்த கூட்டணி எல்லாத்தையும் கொண்டு வரணும், அதிருப்தியில திருமா இருக்காரு, அதிருப்தியில இப்ப செல்வ பெருந்தகை அதிருப்தி ஆயிட்டாரு அப்படின்னு இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. என்ன அவருடைய நோக்கம்?
Savukku சங்கருக்கு என்னடான்னா நம்ம துக்ளக் ஷோ மாதிரின்னு நினைச்சுக்கிறாரு போல தெரியுது. அதாவது கஞ்சா போதையில பெரிய மர்ம யோகிலாம் சொல்லுவான்ல, நான் கடவுள்ல பண்ணுவான்ல, அந்த மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான். தான் வாழணும், தான் குடும்பம் வாழணும், சொபிஸ்டிகேட்டடா இருக்கணும்னா ஏதாவது பண்ணி தானே போனோம். முறவாசல் பயணம், அடி வருடணும், ஜால்ரா போடணும், எப்படியோ வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. நேர்மைன்னா என்னன்னு சொல்லணும் இல்லைங்க. முதல்ல நேர்மைன்னா ஒரு மனிதனுக்கு தனித்தன்மை என்னன்னா அவனுடைய ஒழுக்கம் தான். ஒருத்தர் ஈஸியா காலி பண்ணா அவரோட கேரக்டர் அசனேஷன் பண்ணி சொன்னோம்னா போதும், அவரு உமனைசருங்க, அவர் பெரிய ட்ரிங்கருங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்த சமூகம் உண்மையிலே அம்மாவா இல்லையான்னு சொல்லணும்ல. அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியா நிறைய வந்துருச்சு, ஏமாத்தெல்லாம் முடியாது. ஒரு வீடியோ போட்டா இவர் சரியானவர் இவர் தப்பானவர்னு எவனா சொல்லுவான். 10 பேர் ஆதரிச்சா 10 பேர் எதிர்ப்பான். அந்த விஷயங்கள்ல இவர் இன்னைக்கு அதிமுக வரணும்னு நினைக்கிறாருன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புறேன். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடியார் இவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு லெட்டர் படல, இது எப்படி போட்டோஷாப் பண்ணிடலாம், நிறைய அறிவியல் முன்னேற்றம் வந்துருச்சு, உங்க முகத்தை மார்பிங் பண்ணலாம், இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
போட்டோஷாப் பண்ணி
அது மாதிரி பண்ணி போட்ட நீ தானே போட்டாத, இல்ல யார் போட்டா?
அவர் வந்து திமுக DMK போட்டுச்சு அப்படின்னு
ஹெச் ராஜா சொல்ற மாதிரி அட்மின் போட்டானா? DMK வேற வேலையே இல்லை. இப்படியாவது சொல்லி ஏதாவது ஒரு கட்சியில போய் சேர்ந்துக்கலாம்.
மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? மக்கள்
மக்கள் தான் எல்லாரும் இவரை வந்து ரொம்ப மோசமா விமர்சனம் பண்றானே. டாஸ்மாக் கடை இருக்குல்ல, 10 ரூபா கூட வாங்குறானா பாதிக்கப்பட்டவன். அந்த நேரத்துல நீ அங்க போய் அவனா கூட உட்காந்து பேசி பாருங்களா, சூப்பர்வா தலைவர் நல்லா பேசினார்ப்பா, நமக்காக பேசுறாருப்பான்னுவான். அதை கடந்து போயிட்டு போனா நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுவான், அவன் லூசு நம்மளா கூட வந்து ஏத்தே பேசிட்டு போயின்னுக்கிறான்பா அப்படின்னுவான். அதனால மக்கள் வந்து இவருக்கு அப்படியே இவரோட சொல்றதெல்லாம் வேத வாக்கெல்லாம் நினைச்சிக்கல. இவர்னா பெரிய புனிதர், இவரு மனித புனிதர், இவர் சொல்றதை அப்படியே மக்கள் ஏத்துக்குவான். காரி துப்புறாங்க. சும்மா ஏதோ ஒரு சேனல்ல சொல்லின்னு போற, சரி உங்க சேனல்ல உங்க கூட இருந்த ஆட்கள் தான் உன்னை விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், யாரோ ஒரு பையன் ஏதோ புதுசா போட்டிருக்கான், நான் அவரை ரொம்ப மதிக்கிறேன், அது தெரியல எனக்கு தெரியல, அப்படியா
கூட இருந்த ரெண்டு பசங்க இல்ல, அவர் கூட இருந்த அவர் சிறைக்கு போனப்போ அவருக்காக ட்விட்டர்லாம் ஹேண்டில் பண்ண பையன், அவங்க ரெண்டு
அப்படியா எனக்கு தெரியல. அவன் சொல்றான் ரொம்ப நல்லவர் நேர்மையானவன்னு பார்த்தேன், அவர் ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு. எனக்கு அங்கேயே இருந்து 2 பேர் சொல்றாங்க, இவரால் கண்டுபிடிச்சு இவர் சொல்ற மாதிரி I thought super அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்ப அவனே உன்னை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான்.
அவர் பத்திரிகையாளனுடைய வேலை என்ன, இவர் செய்த வேலை அப்படின்றது.
ஒரு பத்திரிகையாளர்னா பொதுவா என்ன தெரியுமா, நீங்க இப்பெல்லாம் விக்கிபீடியால போனாவே தெரியும், ஒரு பழைய விஷயங்கள் போய் கேட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். வைகோ கைது செய்யப்பட்ட போது பொடா சட்டத்திற்கு நான் பூந்தமல்லி பொடா நீதிமன்ற ரிப்போர்ட்டரா வேலை பார்த்தேன். அப்போ நான் எழுதின செய்திக்கும் இப்போ எழுதுற செய்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
சிங்கிள் காலம், 2 காலம், 3 காலம், 4 காலம்ன்றதே தெரியாது, பைலைனே தெரியாது. இதை பத்திலாம் savukku shankarக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அவருக்கு தெரிஞ்சாலும் பிளாக் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஒரு பிளாக்னு பேசுறாருல, ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்ட விரும்புறேன். கழக குரல்னு ஒரு Facebook பகுதி இருந்துச்சு அப்ப அந்த காலகட்டத்துல. அப்போ எந்தெந்த ஆஃபீஸ்ல, எந்தெந்த பத்திரிகை ஆஃபீஸ்ல என்னென்ன பிரச்சனை நடக்குது, யார் யார் அங்க வந்து வைலேட் பண்றாங்க, யார் யாரையை போட்டு கொடுக்குறாங்கன்னு கடுமையா எழுதிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடே ஆடி போச்சுங்க. இப்ப வீடியோ பாக்குற எல்லாருக்கும் சொல்றேன், அதை போய் பார்க்க சொல்லுங்க. இப்ப இருக்குதான்னு எனக்கு தெரியல. கழக குரல் ஒரு வெப்சைட். நக்கீரன்ல யாருன்னா தப்பு பண்ணா, விகடன்ல யாருன்னா தப்பு பண்ணா, புதிய தலைமுறையில என்ன நடந்துச்சு, அப்ப நியூஸ் சைட்லாம் கிடையாது. புதிய தலைமுறை தொடங்கின புதுசு. அங்க பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க, ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னு. அதனால வரலாறு வந்து கடந்து போய்கிட்டே இருக்கும். திங்கட்கிழமை போனா செவ்வாய்க்கிழமை, 1 மணி ஆனா அடுத்தது 1:10, 1:30, 2, இது மாதிரி போய்கிட்டே இருக்கும். இது கடந்து போய்கிட்டே இருக்கும். மக்கள் இதை ஃபாலோ பண்றது வேலை இல்லை. இவரை போய் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே டெய்லி போய் நின்று அவன் ஏன்னா வேலை வெட்டி இல்லாதவன் தான் பண்ணுவான். வேலை வெட்டி இருக்கிறவனா இதை பண்ண மாட்டான். அதனால ஒரு பத்திரிகையாளர்னா எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவதுதான் ஒரு நல்ல பத்திரிகையாளனுக்கு அழகு. அங்க இருக்கிற எல்லாரையும் குறை சொல்றதுனாலலாம் ஒன்றும் நடந்துட போறது இல்லை. அது எல்லா ஆட்சியிலையும் தான் இருக்கும். எல்லா அமைச்சர்களோ இல்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ தவறு செய்தெல்லாம் முதலமைச்சர் காதுக்கு போகுமான்னா அதுதான் அவருக்கு வேலையேவா? அப்ப எல்லா ரோட்லயும் போன் ஒட்டு கேட்கணும், அதுதான் நடக்கும். நீ என்ன தப்பு பண்ற, நீ யாருக்கு லெட்டர் பேட் கொடுத்த, அவன் போய் அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறான்னு பாக்குறதா முதலமைச்சருக்கு வேலையா? தவறுகளை சுட்டி காட்டுவது ஒரு பத்திரிகையாளரின் கடமை, அவ்வளவுதான். நீங்க வளரணுன்றதுக்காக, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி வளரணும், எக்கனாமிக்கலா நீங்க போகணுன்றதுக்காக எதையோ எல்லா குப்பையும் கிளறி அது ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் தான் அது. அதை நீங்க எடுத்து பேசிட்டா அது நியாயப்படுத்திட முடியாது, அதை மக்கள் ஏத்துக்க மாட்டான்.
ரொம்ப நன்றி. நான் தொடர்ச்சியாக உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.